அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அயோத்தியில் இன்று குழந்தை பாலராமர் பிரதிஷ்டையை முன்னிட்டு தமிழ்நாடு பிராமணர் சங்கம் பதிவு திருவொற்றியூர் கிளை சார்பில் திருவொற்றியூர் ஸ்ரீ சங்கர மடத்தில் ஶ்ரீ ராம் தயாள் கெம்கா விவேகானந்தா பள்ளி திருவொற்றியூர் குழந்தைகளின் ஶ்ரீ ராம பஜன் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது.
रणवीरहित त्यागराजनुत Srirama Srirama Sri Manohara Sri Manohara.
Hare Rama, Hare Rama,
Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Jaya Jaya Rama, Shri Rama Jaya Rama, Jaya Jaya Rama, Jaya Jaya Rama, Shri Rama Jaya Rama, Jaya Jaya Rama, Jaya Rama, Jaya Jaya Rama, Shri Rama Jaya Rama.
Sri Ramachandramurthy.
Keerthanasri. Sathvika. Sahana. Instrument PV Tamil. Harish. Nitish Krishna.
சங்கராய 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 மங்களம் சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம் ராமகிருஷ்ண மங்களம் ஸ்ரீ சாரதாய மங்களம் ராமகிருஷ்ண சாரதாய விவேகானந்த மங்களம் விவேகானந்த மங்களம் விவேகானந்த மங்களம் கஜானனாய மங்களம் ஷடானனாய மங்களம் கஜானனாய மங்களம் ஷடானனாய மங்களம் குருவராய மங்களம் குருதேவாய மங்களம் குருவராய மங்களம் குருதேவாய மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம் ஸ்ரீ சீதாராம மங்களம் ராதாகிருஷ்ண மங்களம் ஸ்ரீ சீதாராம மங்களம் ராமகிருஷ்ண மங்களம் ஸ்ரீ சாரதாய மங்களம் ராமகிருஷ்ண சாரதாய விவேகானந்த மங்களம் விவேகானந்த மங்களம் விவேகானந்த மங்களம்.
கொடுத்த இந்த குழந்தைகள் மேன்மேலும் பல்லாண்டு வளர வேண்டும் என்று கேட்டு, இந்த குழந்தைகள் மேன்மேலும் இப்படிப்பட்ட ஆன்மீக நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நல்ல ஒரு பஜன் போன்ற விஷயங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி சீரும் சிறப்புடன் வாழ்க என்று இந்த தருணத்திலே உங்கள் எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த விவேகானந்தா பள்ளியினுடைய தாளாளர் திரு கிருஷ்ணன்ஜி அவர்களையும், அதே போல் திரு விஷ்ணுராஜ் அவர்களையும், நம்முடைய முதல்வர் அம்மா உஷாராணி அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
நீங்க ஒரு தடவை கொடுங்க. இந்தாங்க. தானே இருக்கும். நான் வாங்கிட்டு வாங்க.
இங்கதான் இருக்க.
தானே இந்தாங்க.